ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய சமையலுக்கு நான் என்னெல்லாம் சமைக்க போகிறேன், எப்படியெல்லாம் சமைக்க போகிறேங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நேற்றுமே சைவமாக தான் சமைச்சிருந்தேன். சரி, இன்றைக்கி ஏதாவது மீன் வாங்கிட்டு வந்து சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். மீனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லாவே ஊற வச்சுக்கலாம். மீனை ஊற வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாகவே செதில் வரும். இப்படி ஊற வைக்காமல் டக்குன்னு கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து செதில் அவ்வளோ சீக்கிரம் வராது. மீன்லாம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. இப்போ நான் கட் பண்ணுற மீன் பார்த்தீங்கன்னா வந்து ராப்பாறை மீன் தான். பாறை வகை மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வால்லேருந்து உடம்புக்கு வரி வரியாக ஒரு லைன் மாதிரியே போயிருக்கும். அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மீனோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மீனில் வந்து முள் அதிகமாக இருக்காது, சென்டரில் மட்டும்தான் முள் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா வந்து மத்தி மீன் மாதிரியே மத்தி மீன் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மீன் தான், கவலை மீன் தான். இந்த மீன் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து பொருவா மீன் தான். பொருவா பொடியை மட்டுமே போட்டு குழம்பு வச்சிங்கன்னா வந்து அடுத்த நாள் வரைக்குமே வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கிட்டு வந்த மீனில் பார்த்திங்கன்னா வந்து அரல், நவரை, பொருவா, பாறை இந்த மாதிரி மீன்லாம் எல்லாமே கலந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் அரல் மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அரல் மீனில் பார்த்திங்கன்னா வந்து செதில் மட்டுமே நல்லா தட்டிட்டா போதும். கொஞ்சம் பெரிய மீனாக இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில பேர் வந்து தோல் உரிப்பாங்க. இது சின்ன மீனுங்கிறதுனால பார்த்திங்கன்னா வந்து நான் தோல் செதில் மட்டுமே தட்டி எடுத்துக்கிறேன். மீன் கண்ணுக்கிட்ட பார்த்திங்கன்னா லேசாக பூ மாதிரி இருக்கும், அதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வால் மட்டும் கட் பண்ணிட்டா போதும். இந்த மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த மீனோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். குழம்பு வைக்கிறத விட வறுத்து சாப்பிட்டிங்கன்னா இன்னமும் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லாவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீன்லாம் நல்லாவே கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லாவே சட்டியில் போட்டு நல்லா உரசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால பார்த்திங்கன்னா வந்து கவுச்சி ஸ்மெல்லு, செதில் ஏதாவது இருந்தாலும் வந்துடும். இப்போ நல்லாவே உரசி எடுத்துக்கலாம். எல்லா மீனுக்குமே இப்படி செய்ய மாட்டோம், ஒரு சில மீன்களுக்கு மட்டுமே செய்வோம். அதாவது கவுச்சி அதிகமாகவோ இல்லை வந்து செதில் அதிகமாகவோ இருந்துச்சுன்னா மட்டுமே இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லாவே உரசி எடுத்துக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்ச நேரம் தான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதனால் செதில் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கல் உப்பு போட்டு நல்லாவே உரசி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லாவே அலசி எடுத்துக்கலாம். மீனை பார்த்திங்கன்னா ஒரு 3 தடவை போட்டு அலசி எடுக்கணும். ஒரு 3-4 தடவை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்திங்கன்னா தான் வந்து நல்லா கவுச்சி ஸ்மெல்லாம் போகும். அது என்னமோ தெரியல, ஒரு நாள் கூட எங்களால் மீன் இல்லாமல் இருக்கவே முடியாது. என்றைக்காவது சைவம் சமைச்சாலும் அடுத்த நாள் நாங்கள் கண்டிப்பாக மீன் குழம்பு தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்களாக இருப்போம். இப்போ மீன் நிறையவே இருக்கிறதுனால நான் கொஞ்சம் குழம்புக்கு கொஞ்சம் வந்து வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். குழம்புக்கு பார்த்திங்கன்னா வந்து பொருவா பொடி, கவலை பொடி இந்த மாதிரி போட்டு செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். வறுக்கிறதுக்கு வந்து நான் வந்து பாறை மீன் வெட்டினேன்னா அந்த பாறை மீன் தான் போட்டு வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா வந்து புளியை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தீங்கன்னா நல்லாவே ஊறி வந்திருக்கும். அப்படி ஊற வைக்க முடியல மறந்துட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து கொஞ்சமாக புளியை எடுத்து வெந்நீரில் வந்து ஊற வச்சிங்கன்னா டக்குனுமே ஊறி வந்துடும் புளி. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக புளிச்சிக்கிட்டு இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ புளி ஊறுறதுக்குள்ளே நம்ம மீனை வறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ மீன் வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்க மீனை தான் நான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். மீன் மட்டும் முன்னாடியே நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து 45 நிமிஷத்துலேயே நம்ம சமைச்சு முடிச்சிடலாம். மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்துட்டு சாதமும் ரெடி பண்ணிடலாம். இப்போ மீன் நல்லாவே கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சாந்து சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிற சாந்து தான், அதுதான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது கூட பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 பல்லு பூண்டை நல்லாவே இடித்து எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லாவே பெரட்டி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா வந்து மீனில் வந்து அந்த மசாலா வந்து ஒட்டவே ஒட்டாது, தனியாக பிரிஞ்சு வர மாதிரியே வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பெரட்டி எடுத்த மீனை பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஓரமாக வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா புளி நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த குழம்புக்கு தேவையான வந்து புளி கரைசலை நல்லாவே ரெடி பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 4 பேர் மட்டும் சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். அதிகமாகலாம் வைக்கல, கொஞ்சமாக தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். இப்போ நல்லாவே வடிகட்டி எடுத்துக்கலாம். புளி வடிகட்டுற கூட இருந்துச்சுன்னா நல்லாவே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து புளியை நல்லாவே கரைச்சி எடுத்தாச்சு. நம்ம தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மீன் வந்து நம்ம பெரட்டி வச்சிருந்தோம்ல, அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம பெரட்டி வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா போட்டு நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடியே வந்து நவர மீன், பாறை மீன், வாழை மீன்லாம் எப்படிலாம் வறுக்கலாங்கிறத வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள் மறக்காமல். இப்போ மீன் எல்லாத்தையுமே நல்லாவே போட்டாச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சோம்பு சேர்க்கல, இப்போ எண்ணெயோடு சேர்த்து தான் சோம்பு சேர்க்கலான்னு சொல்லிட்டு மேலோட்டமாக தூவி விட்டுருக்கேன் சோம்பை. மீன்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சாந்து மிச்சமாக இருந்தது, அது வந்து நம்ம கூட்டி வச்சிருக்க குழம்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மீன் பார்த்தீங்கன்னா வந்து போட்டு 2-3 நிமிஷம் ஆகுது. இப்போ மீன் நல்லாவே வெந்து வந்திருக்கும். இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம் மீனை. இந்த மாதிரி 2 தடவை திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா வந்து மொறு மொறு மீன் வறுவல் ரெடி ஆகிடும். அப்படியே சிம்லேயே வந்து 5 நிமிஷம் கிட்ட வச்சுருந்திங்கன்னா வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். நம்ம அதை பார்த்துட்டு இருக்கணும்னு ஒரு அவசியமே இருக்காது. சிம்லேயே வச்சுருந்திங்கன்னா நல்லாவே மீன் வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கிறேன். சமையல்லே பிடிக்காத வேலைன்னு பார்த்தீங்கன்னா அது எனக்கு தேங்காய் திருவுறது தான். தேங்காய் திருவுறதுனால எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரி எப்படியும் திருவி தானே ஆகணும்னு சொல்லிட்டு திருவிட்டு இருக்கேன். இப்போ தேங்காய் நல்லாவே திருவி எடுத்தாச்சு. மீன் குழம்புக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளிக்கரைசலோட பார்த்தீங்கன்னா வந்து 2 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி நல்லாவே கரைச்சி எடுத்துக்கலாம் இதை. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லாவே கலக்கி விட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் அரைக்கிற சாந்து தான் வச்சு குழம்பு வைப்பேன் எப்போதுமே. அதில் வந்து ஒரு 3 கரண்டி மட்டும் போட்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக வடகம், கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருக்கதையும் இதோடு சேர்த்து நல்லா தாளித்து ஊற்றிக்கலாம்.
தாளிச்சதுக்கப்புறம் ஒரு தட்டை விட்டு மூடி நல்லா 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே கொதிச்சு வந்திருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இப்போ மீன் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் ஒரு தட்டை விட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லாவே கொதிக்க வைக்கணும். இப்போ தேங்காய் திருவி வச்சிருந்தாலும் அதோட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம் வச்சு நல்லாவே அரைச்சி எடுத்துக்கணும், கொஞ்சம் குறை குறைப்பாக. இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வந்து மீன் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ அரைச்சி வச்சிருக்க தேங்காவை அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லாவே கலக்கி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 4 மாங்காய் பீஸ் மட்டும் தான் நான் போடுறேன். முருங்கைக்காய் சேர்க்கல இன்றைக்கி. முருங்கைக்காய் இல்லாதனால பார்த்தீங்கன்னா வந்து நான் மாங்காய் மட்டுமே சேர்த்து செய்கிறேன் இன்றைக்கி. இப்போ எடுத்து வச்சிருக்க மாங்காவை அதோடு சேர்த்து போட்டுக்கலாம். மாங்காவை முன்னாடியே போட்டிங்கன்னா வந்து மாங்காய் நல்லா கரைஞ்சி வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் கரைச்சி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா வந்து மாங்காய் போட்டு ஒரு தட்டை விட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். மீன் குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சீக்கிரமாகவே மீன் குழம்பு வச்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.